ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா பேரளத்துக்கு வந்திருக்கோம். திருப்பியும் அதாவது ஆகஸ்ட் மாதம் ஃபேஸ் 1 திருப்பி அப்டேட் பண்ணுறதுக்காக வந்திருக்கேன். ஸோ இங்கே தான் பார்த்துக்கோங்க. ஸோ ட்ராக்ஸ் எல்லாமே போட்டாச்சு. இது ஆகஸ்ட்டு 4ஆம் தேதி நான் திருப்பி எடுக்கிறேன். ஸோ அந்த இடத்துல தான் வேலை நடக்குது, அதையும் நம்ம போய் பார்த்துருவோம். ஸோ இங்கே பாருங்கள். ஸோ ரெண்டு ட்ராக் வரப்போகிறோம்னு சொன்னோம் பார்த்தீங்களா? இந்த ரெண்டு ட்ராக் இங்கே தான் வரப்போகிறோம், அந்த இடத்துல ஜாயின் பண்ணுற மாதிரி. ஸோ இங்கே வரைக்கும் கல் கொட்டியிருக்காங்க, அவங்க வேலைகள் இருக்குது இன்னும். ஸோ இந்த இடத்துல ட்ராக் நீங்கள் பாருங்கள், இதுதான் பிளாட்ஃபார்மு. ஸோ இந்த இடத்துல மாஸ்டர் வச்சுட்டாங்க. இங்கே ஆல்ட்ரேஷன்லாம் பண்ண வேண்டியிருக்கு. ஸோ இந்த ரெண்டு ட்ராக் இங்கேருந்து அங்கே ஜாயிண்ட் ஆகிற மாதிரி கொண்டு வராங்க. ஸோ இந்த இடத்துல ஜாயின் பண்ணியாச்சு. அந்த இடத்துல கொஞ்சம் மெயின் இருக்குது வேலைகள். ஸோ இங்கே இது நடுவில் இருக்கிற இதை எடுத்தாகணும், அதுக்கு பதிலாக இங்கே கொண்டு வந்திருக்காங்க.
ஸோ இந்த ட்ரெயின் அப்படியே அங்கே வந்து ஜாயின் பண்ணுற மாதிரி. ஸோ அதுதான் பேரளம் ரயில்வே ஸ்டேஷனு. ஸோ முன்னாடி வந்துட்டு ஸ்லீப்பர்ஸ் வைக்காமல் இருந்தாங்க, இப்போ ஸ்லீப்பர்ஸ் வச்சாச்சு. அதையும் நைட்டாக நான் காமிச்சிடுறேன் உங்களுக்கு. ஸோ ட்ராக் வந்து இந்த இடத்துல ஜாயின் பண்ணுற மாதிரி உங்களுக்கு. ஸோ இப்படியே ஜாயின் பண்ணி இங்கேருந்து நேராக அப்படி வர்ற மாதிரி. இது வந்து உங்களுக்கு காரைக்கால்லேருந்து வர்ற மாதிரி. ஸோ ட்ராக் இங்கே கொண்டு வந்துட்டாங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். நான் இன்றைக்கி ட்ராக் இல்லாமல் இருந்துச்சு, இப்போ ட்ராக் கொண்டு வந்திருக்காங்க. இங்கேருந்து அந்த வளைவு வரைக்கும் முடிச்சிருக்காங்க. ஸோ அப்படியே போகிற பாருங்கள் பாதை. இந்த வளைவை ஒட்டி அப்படியே திரும்பி போகிற மாதிரி அந்த வளைவிலேருந்து அது வரைக்கும் முடிச்சிருக்காங்க. ஸோ இதுதான் ஆகஸ்ட் மாதம் அப்டேட்டு, ஃபேஸ் 1 அப்டேட்டு. ஸோ பார்த்துக்கோங்க. ஸோ இங்கேருந்து தான் ரயில் பாதை பிரியுது. ஸோ இப்படியே இங்கே கனெக்ட் பண்ணுற மாதிரி இங்கே கனெக்ட் பண்ணுற மாதிரி கொண்டு வராங்க. ஸோ பார்த்துக்கோங்க. இப்படியே வந்து இங்கே நேராக அந்த இடத்துல அவங்க கனெக்ட் பண்ணுற மாதிரி வரும்னு நினைக்கிறேன். இது எந்த இடத்துல கனெக்ட் பண்ணுற மாதிரி தெரியல. ஆக்சுவலாக இப்படி கனெக்ட் பண்ணுற மாதிரி வரும் உங்களுக்கு. இங்கே கனெக்ட் பண்ணி இங்கே கொண்டு போகிற மாதிரி. ஸோ பார்த்துக்கோங்க. நம்ம அடுத்த ஊருக்கு போய் பார்ப்போம். ஸோ இங்கேருந்து அது வரைக்கும் உங்களுக்கு முடிச்சிருக்காங்க.